Hi Chalo, welcome to Maanu's Story Time. உங்களுக்கு கதை கேட்கறதுன்னா பிடிக்குமா? எனக்கு கூட ரொம்ப பிடிக்கும். இன்ஃபேக்ட் நான் சின்ன பிள்ளையா இருக்கிறப்போ எங்க அம்மா எனக்கு நிறைய கதை சொல்லுவாங்க. அப்படி அவங்க சொல்றதுலயே எனக்கு ரொம்ப பிடிச்ச இன்ட்ரெஸ்டிங்கான கதைகளை உங்க கூட ஷேர் பண்றதுக்காக தான் இந்த சேனல். இன்னைக்கு நான் உங்களுக்கு ரோஹனோட கதையை சொல்ல போறேன். ஆனா அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு கேள்வி. உங்களுக்கு என்னைக்காவது நம்ம நிறைய படிச்சோம், ஆனாலும் நம்ம எதிர்பார்த்த மார்க் வரவே மாட்டேங்குது, நம்ம எவ்வளவு பிராக்டிஸ் பண்றோம் ஆனாலும் நம்மளால ஜெயிக்க முடியல, காம்படிஷன்ல வின் பண்ண முடியல, ஆனா அவன் மட்டும் செய்யறானே, நம்ம தான் ஏதோ தப்பு பண்றோமோ, நம்ம தான் பத்தலையோ அப்படின்னு என்னைக்காவது தோணி இருக்கா? உங்களுக்கு தோணுச்சா இல்லையான்னு எனக்கு தெரியாது. ஆனா ஒரு நாள் ரோஹனுக்கு அப்படிதான் தோணுச்சு. அன்னைக்கு ஈவினிங் ஸ்கூல்ல இருந்து வரும்பொழுதே ரோஹன் ரொம்ப அப்செட்டா வந்தான். எப்பவும் வந்த உடனே அம்மா கிட்ட ஸ்கூல்ல நடந்த எல்லாத்தையும் ஷேர் பண்றவன் அன்னைக்கு எதுவுமே பேசாம வந்து சோஃபால படுத்துட்டான். அம்மாக்கு சரி ஏனோ ரொம்ப அப்செட்டா இருக்கான் போல இருக்கே அப்படின்னு தோணுச்சு. சோ அவனுக்கு பிடிச்ச ஸ்நாக்ஸ் எடுத்துட்டு வந்து சாப்பிடுன்னு குடுக்குறாங்க. ஆனா ரோஹன் எனக்கு வேண்டாம்னு சொல்லிட்டான். அம்மா அவன் பக்கத்துல உட்காந்துட்டு, ரோஹன் நீ ஏதோ ரொம்ப அப்செட்டா இருக்கேன்னு எனக்கு தெரியுது, என் கூட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சுன்னா பண்ணு அப்படின்னு சொன்னாங்க. டூ மினிட்ஸ் அமைதியா இருந்த ரோஹன் அம்மாட்ட, அம்மா இன்னைக்கு டெஸ்ட் பேப்பர்ஸ் வந்துச்சுமா, இந்த தடவையும் என்னால பிரவீனை பீட் பண்ண முடியல, அவனை விட எப்படியாவது ஒரு மார்க்காவது ஜாஸ்தி வாங்கிடணும்னு நினைக்கிறேன், ஆனா முடியல, நான் நல்லாதாம்மா படிச்சேன், ஏன் இப்படி நடக்குதுன்னே எனக்கு தெரியல அப்படின்னு சொல்றோம். அதுக்கு அம்மா அவனை தட்டி கொடுத்துட்டே, கண்ணா நான் உனக்கு ஒரு கதை சொல்லட்டுமா அப்படின்னு கேட்கவும் ரோஹன் உடனே, அம்மா நானே இங்க எவ்வளவு அப்செட்டா இருக்கேன், எனக்கு இப்ப கதை கேட்கிற மூட்லாம் இல்லம்மா, ஏம்மா என்னால முடியல, எனக்கு ரொம்ப கன்ஃபியூஸ்டா இருக்கு அப்படின்னு சொல்றோம். அதுக்கு அம்மா, நீ இப்ப கேட்டல்ல ஏன் என்னால ஃபர்ஸ்ட் வர முடியல, ஏன் நான் நினைச்ச மாதிரி என்னால ஸ்கோர் பண்ண முடியலன்னு, இதே கேள்விய ஒருத்தர் கிருஷ்ணர் கிட்டையும் கேட்டாங்க. யார் அந்த கேள்விய கேட்டா அதுக்கு கிருஷ்ணர் என்ன பதில் சொன்னாருன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு உடனே ரோஹன் உடனே, கிருஷ்ணர் கிட்ட கேட்டாங்களா, யாருமா கேட்டா அப்படின்னு சொல்றான். அம்மா அதுக்கு முன்னாடி நான் உன்கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன், அதுக்கு பதில் சொல்லு. உனக்கு தெரிஞ்ச பெஸ்ட் ஆர்ச்சர், அதாவது மிகச்சிறந்த வில்லாளி யாருன்னு சொல்லு பாப்போம் அப்படின்னு உடனே ரோஹன் ஒரு செகண்ட் கூட யோசிக்காம, இதான் எனக்கு தெரியுமே, மகாபாரதத்துல வர்ற அர்ஜுனன் தானே அப்படின்னு ஒண்ணு அம்மா சிரிச்சுட்டே, கண்ணா உனக்கு தெரியுமா, ஸ்கில் வைஸ் அர்ஜுனனை விட சிறந்த வில்லாளிகள் இருந்தாங்க, பீஷ்மர், துரோணாச்சாரியார், கர்ணன் மாதிரி. இன்ஃபேக்ட் கர்ணனுக்கும் அர்ஜுனனுக்கும் தான் எப்பவுமே போட்டி நடக்கும். ஆனா யார கேளு அவங்க அர்ஜுனனை தான் பெஸ்ட்னு சொல்லுவாங்க.
ஏன் அப்படிங்கிற கேள்வி கர்ணனுக்கு ரொம்ப நாளா இருந்தது. சோ அவர் என்ன பண்றாரு, ஒரு நாள் கிருஷ்ணனை பார்த்து, கிருஷ்ணா உனக்கே தெரியும் ஸ்கில் வைஸ் நான் நிறைய விஷயத்துல அர்ஜுனனை விட திறமைசாலின்னு. ஆனா நான் எவ்வளவு ட்ரை பண்ணாலும் எல்லாரும் அர்ஜுனனை தான் பெஸ்ட்னு சொல்றாங்க, ஏன் அப்படி நடக்குது அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு கிருஷ்ணர், கர்ணா வில்வித்தையில உன்னோட லட்சியம் என்ன அப்படின்னு கேட்டார். கர்ணன் உடனே, நான் வில்வித்தையில அர்ஜுனனை தோக்கடிச்சு நான் தான் தலை சிறந்த வில்லாளின்னு ப்ரூவ் பண்ணணும், அதுதான் என்னோட லட்சியம் அப்படின்னு சொன்னார். அதுக்கு கிருஷ்ணர் சிரிச்சுக்கிட்டே, இதே கேள்விய நான் அர்ஜுனன் கிட்ட கேட்டப்போ அவன் என்ன சொன்னான்னு தெரியுமா, நான் என்ன ஜெயிக்கணும்னு சொன்னான் அப்படின்னு சொல்றாரு. அவர் கர்ணனுக்கு புரியல, என்ன சொல்ற கிருஷ்ணா, அவன் அவனை ஜெயிக்கணுமா, அது எப்படி முடியும் அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு கிருஷ்ணர் சொல்றாரு, அவன் யாரையுமே போட்டியா நினைக்கல, அர்ஜுனன் அவனைத்தான் அவனோட போட்டியா நினைக்கிறான். அதனால தனக்கு வில்வித்தையில தெரியாத விஷயங்களை என்னென்னு தொடர்ந்து தேடிக்கிட்டே இருக்கான், அந்த புது புது வித்தைகளை கத்துக்கிட்டே இருக்கான். அதனால எப்பவுமே தேடுறதும் அதை கத்துக்கிறதும் கத்துக்கிட்டதை பழகி பாக்குறதுமே அவனோட வழக்கமா ஆயிருச்சு. இத அவன் மன உறுதியோடையும் கவனத்தை செதற விடாமலும் ஒரு நல்ல ஸ்டூடெண்டா தொடர்ந்து செய்யறான், அதனாலதான் அவனை சிறந்தவன்னு சொல்றாரு அப்படின்னு சொன்னார். இப்ப சொல்லு ரோஹன், இந்த கதையில இருந்து உனக்கு என்ன புரியுது அப்படின்னு அம்மா கேட்டாங்க. யோசிச்சுட்டு, அம்மா கர்ணன் வந்து அர்ஜுனனை ஜெயிக்கணும்னு சொன்னாரு, ஆனா அர்ஜுனன் தன்னை ஜெயிக்கணும்னு சொன்னாரு. அதனால மேல மேல கத்துக்கிட்டே இருந்ததுனால அவரோட ஆட்டிடியூட், டிட்டர்மினேஷன், கத்துக்கிற ஆர்வம் எல்லாம் சேர்ந்து அவரை பெஸ்ட்னு சொல்றாங்க அப்படின்னு. கரெக்ட் ரோஹன், நாம மத்தவங்களை ஜெயிக்கணும்னு நினைக்கிறப்போ நாம அவங்களோட அச்சீவ்மெண்ட்டை அளவுகோலா வைக்கிறோம். அதை அடைஞ்சிட்டா சந்தோஷமாயி அதோட நிப்பாட்டிடணும். ஆனா நாம தான் நம்மளோட போட்டின்னா நாம கத்துக்கிட்டே இருப்போம். அதோட உனக்கு அடுத்தவங்களோட பிளஸ் மைனஸ் என்ன அப்படிங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் தெரியாது. சோ நீ எவ்வளவு ட்ரை பண்ணாலும் அவங்க உன்னை அவுட் ஸ்மார்ட் பண்ணி நீ தோக்குறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஆனா உனக்கு என்ன தெரியும் தெரியாதுங்கிறது உன்னை விட யாருக்கு தெரியும் சொல்லு? அப்போ உனக்கு தெரியாத விஷயங்களை கத்துக்கணும்னு நினைச்சு நீ ஆரம்பிக்கிறப்போ உன்னை யாராலையுமே தோக்கடிக்க முடியாது. கரெக்ட்மா, நான் ரொம்ப கன்ஃபியூஷனா இருந்தேன். இப்ப என்னோட கன்ஃபியூஷன் எல்லாம் போயிருச்சு. நான் தோத்துட்டேன்னு நினைச்சு ரொம்பவே வருத்தப்பட்டுட்டேங்க. ஆனா யோசிச்சு பார்த்தா நான் போன டெஸ்ட்ல எடுத்ததை விட இந்த தடவை ஜாஸ்தி மார்க் தான் எடுத்திருக்கேன். நான் என்னோட பெஸ்ட கொடுத்தேன், ஆனா பிரவீன் அவனோட பெஸ்ட கொடுத்தான். சோ இனிமேல் நான் அவனை என்னோட போட்டியா நினைக்காம நான் எப்படி இன்னும் நிறைய மார்க் வாங்குறது, இந்த தடவை வாங்கினதை விட அடுத்த தடவை இன்னும் நான் எப்படி இம்ப்ரூவ் பண்றதுன்னு என் மேல நான் கான்சென்ட்ரேட் பண்ண போறேன்னா, இது எனக்கு புரிய வச்சதுக்கு ரொம்ப தேங்க்ஸ்மா அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவை ஹக் பண்ணிக்கிட்டோம்.
சோ செல்லம், இந்த கதையை கேட்கிறப்போ உங்களுக்கு என்ன தோணுச்சு? இதுல இருந்து நீங்க என்ன புரிஞ்சுக்கிட்டீங்கிறத எனக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, இதை உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க, நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு ஒரு சூப்பரான கதையோட உங்களை நான் அடுத்த எபிசோட்ல சந்திக்கிறேன். Until then, it is bye from Sabari from Maanu's Story Time.